Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.
S V C Aditya Movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
Holidays-nale அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
சரி, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய அரசியல் thalapathy vijay, அதே போல BJP யின் Annamalai அவர்கள், திமுகல Udhayanidhi stalin அவர்கள்.
ஓகே. ம் Udhayanidhi stalin மூணு பேரும் ஓகே ஓகே.
ஸோ இவங்களோட தான் மேஜரா பேசப்படுது.
அப்போ இவங்களுடைய ஜாதகம் கிடைச்ச ஜாதகம் வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா இவங்க மூணு பேருக்கும் ஒரு ஜாதகம் வந்து அரசியலில் தலைவன் ஆகணும்னா, அரசான் ஆகணும்னா அவங்க வந்து சூரியன் வந்து என்ன ஆகணும்னா ஃபுல் பவர் இருக்கணும். அப்போ இவங்களுடைய மூணு ஜாதகத்துலையும் கிடைத்த வரைக்கும் எந்த ஜாதகத்துலையும் சூரியன் பவரா இல்லை.
ம்.
நம்மளுக்கு இப்போ ஒரு பெரிய குழப்பம் வந்துடும், அப்போ யார் தான் வர்றது அப்படின்றப்ப இப்போ என்னன்னா நம்ம ஜோசியத்தில் இன்னொரு விஷயம், இப்போ ஃபேமிலி ஹிஸ்ட்ரி எடுக்கிறாங்க இல்லைங்களா, ஃபேமிலி ஹிஸ்ட்ரிக்குள்ள போக வேண்டியது இருக்குது.
ம். எஸ். ஆ. ம். ம்.
அப்போ இதுக்கு முன்னால அண்ணாமலையாருடைய தந்தையார் நாட்டை ஆளக்கூடிய பவர்ஃபுல்லான தன்மையில இல்லை. அடுத்து விஜய் அப்படிங்கிறவருடைய ஜாதகத்தை பார்க்குறப்ப அவங்க அப்பா பேர் வந்து சந்திரசேகரன் இல்லைங்களா, அவருடைய ஜாதகத்தை பார்க்குறப்ப அவர் வந்து கொஞ்சம் பாப்புலர் ஃபிகரா இருந்திருக்காரு தவிர அரசியலுக்குள்ள பெரிய அளவுல இல்லை.
ம். ம். ம்.
அடுத்து Udhayanidhi stalin அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க அப்பா தாத்தா
இல்ல, நீங்க சொல்றது வந்து பொது பார்வையில பார்க்கும்போது அப்ப அரசியல் பின்னணியில் இருந்தாதான் அரசியலுக்கு வரணும் அப்படின்னா இல்ல, அப்படிதான் வர்றாங்க.
கண்டிப்பாங்க அப்படித்தானே வந்துகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் யாரும் அப்படி இல்லாம அப்படிதான் வருவாங்க.
ஆனா அப்படி வந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியுமா?
போட்டி போடுறவங்க மூணு பேரும் தரத்துல பெருசா இருக்காங்கன்றப்ப உங்க அப்பா பேர் என்னன்னா மைக் டைசன், அப்ப நீ தான் ஜெயிப்பேன்னு சொல்ல வேண்டியதான். ஏன்னா அவருக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய உக்திகள் தெரியும்.
ம்.
இன்னொரு விஷயம், இப்ப இருக்கக்கூடிய அந்த அரசியல் சூழல்ல இவங்களுடைய கட்டமைப்பை வந்து ஒண்ணு இவங்க கட்டமைப்பை ஒழிக்கணும்னா ஏதாச்சும் ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டா தான் உண்டு. ஒருவேளை இதுக்குள்ள வேற ஏதாச்சும் உள்ள என்ட்ராகிறான்னு வச்சுக்கோங்க, ஒரு பவர்ஃபுல்லான ஆள், அப்ப நம்ம யோசிக்கலாம்.
இப்போ ஒரு கம்பேரிசனுக்கு எடப்பாடியாரோடதையும் எடுத்துக்கோன்னு வைங்களேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அவங்க ஏன்னா அதிமுகவும் இருக்கு.
அப்ப அப்ப எடப்பாடியார் எடுத்தோம்னா உதயநிதி ஸ்டாலினுக்கும் எடப்பாடியாருக்கும் கொஞ்சம் டஃப்பான ஒரு போட்டியா இருக்கும்.
ஆ. இப்ப இந்த பேர் அடிப்படையில சொல்லக்கூடிய பலன் எந்த அளவுக்கு இருக்கும் சொல்ல முடியும்?
இல்ல பெயர் அப்படிங்கிறது நாங்கள் கட்டத்துல தான் எடுக்கிறோம். இப்போ நீங்க நினைக்கிற மாதிரி ஏழு ஆரம்பிச்சிருக்கு, பில ஆரம்பிச்சிருக்கு, இதை கூட்டினா பன்னெண்டு வருது, கூட்டினா பதிமூணு வருதுன்னு நான் சொல்ல வரல. ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் பவர்ஃபுல்லா இருந்தா அந்த பவர்ஃபுல்லான பெயர்களுடைய மீனிங் எடுக்கிறோம். இப்போ உதயநிதினு சொல்றோம். உதயநிதிங்கிறது வந்து நிதிங்கிறது குரு இல்லைன்னா சுக்கிரன், உதயம்ங்கிறது வந்து சூரியன். அப்ப சூரியன் பவர்ஃபுல்லானதுன்னு சொல்றோம்.
இப்ப நீங்க சொன்னது மாதிரி இப்போ அரசியல்ல இவங்களுக்கான பலம் அதிகமா இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்றீங்க. இப்போ யார் ஆண்டாலும் சரி, தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன ஏற்றமா இருக்குமா எப்படி?
கண்டிப்பாக ஏற்றமாக தான் இருக்கும்.
ம்.
தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவினுடைய நிலைமையும் அடுத்து ஒரு நாலு வருஷத்துக்கு ஏற்றமாக தான் இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்று.
சரி, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய அரசியல், ஏன்னா இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வரப்போகுது, இருபத்தி அஞ்சு தான் பேஸ் இயரா இருக்க போகுது, அங்கே தான் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. இப்போ இதில் லைம் லைட்ல இருக்கக்கூடிய பெயர்கள் சொல்கிறேன், அவங்களுக்கான அந்த இது நகர்வு எப்படி இருக்குன்றது சொல்லுங்க. நடிகர் விஜயாக இருந்தவர் அரசியல் கட்சியின் தலைவராக மாறி தளபதி விஜயா மாறி இருக்கார். அவருடைய நகர்வு எப்படி?
இப்போ நீங்க கேட்டது வந்து பொதுவாக விஜயுடைய ஜாதகம், அவருடைய நடிகர் விஜயுடைய அல்லது தலைவர் விஜயனுடைய ஜாதகம் எனக்கு தெரியாது.
ம்.
அதே மாதிரி இன்னும் இருக்கக்கூடிய சிலருடைய ஜாதகங்கள் தெரியாது. நம்ம என்ன செய்யறோம்னா கூகுளில் சர்ச் பண்ணி சில தரவுகள் எடுக்கிறோம்.
ம்.
அதோட சேர்த்து நம்ம அவருடைய பெயர்களையும் வைத்து சில விஷயங்களை மிங்கிள் பண்ணலாம்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஒருத்தர் பேர் சொல்லிக்கிறீங்க, லீடிங்ல இன்னும் ரெண்டு மூணு பேர் சொல்லிட்டீங்கன்னா மொத்தமாகவே.
எஸ். அப்ப நம்ம ஒரு கம்பேரிசன் போயிடலாம் சார்.
ஆமாம்,
இப்போ அ thalapathy vijay, அதேபோல BJP யின் Annamalai அவர்கள், அ திமுகல Udhayanidhi stalin அவர்கள்.
ஓகே, ம், Udhayanidhi stalin மூணு பேர்.
ஸோ இவங்களோட தான் மேஜரா பேசப்படுது.
ஓகே ஓகே. அப்போ இவங்களுடைய ஜாதகம் கிடைச்ச ஜாதகம் வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா இவங்க மூணு பேருக்கும் ஒரு ஜாதகம் வந்து அரசியலில் தலைவன் ஆகணும்னா, அரசான் ஆகணும்னா அவங்க வந்து சூரியன் வந்து என்ன ஆகணும்னா ஃபுல் பவரில் இருக்கும்.
ம். ம்.
அப்போ இவங்களுடைய மூணு ஜாதகத்துலையும் கிடைத்த வரைக்கும் எந்த ஜாதகத்துலையும் சூரியன் பவராக இல்லை.
ம். ஓ!
அப்போ சூரியன் பவராக இல்லாத போது சூரியன் மறைமுக பவராக தான் அடுத்த ஸ்டேஜ் செக்கிங்.
ம்.
அப்போ மூணு பேர் ஜாதகத்துலையும் சூரியன் மறைமுக பவர் ஆகுது. எப்படி பவர் ஆகுதுன்னா அண்ணாமலையார் ஜாதகத்திலையும் அடுத்து நம்ம விஜய் தளபதி அவருடைய ஜாதகத்திலையும் சூரியனோட சேர்ந்த புதன் வந்து வக்ரமாகுது.
ம்.
அப்போ ஒரு கிரகத்துடன் சேர்ந்த ஒரு கிரகம் வக்ரமாகவோ பரிவர்த்தனையாகவோ சந்தி நிலைக்கோ போகும்போது அது பவர் ஆகுது அப்படிங்கக்கூடிய அந்த லாஜிக்கில் பார்க்குறப்ப இவங்க ரெண்டு பேருடைய ஜாதகமும் சூரியனுடைய பவர்ஃபுல்லாக பெறுது. அதனால தான் அவங்க அரசியலுக்குள்ள, அரசுக்குள்ள, சொந்த தொழிலுக்குள்ள வராங்க, இல்லைன்னா வர முடியாது.
ம். ம். ம்.
அதுக்கடுத்து அப்போ Udhayanidhi stalin ஜாதகத்தில் இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது Udhayanidhi stalin ஜாதகத்தில் சூரியன் இருக்கக்கூடிய ராசிக்கு அடுத்த ராசியில புதன் அப்படின்ற கிரகம் சந்தியில இருக்கு, ஒரு டிகிரியில் இருக்கு.
ம். ம்.
அப்போ ரெண்டு டிகிரிக்குள்ள இருந்தாலே அது சந்தி. ஒரு டிகிரி அப்படிங்கிறப்ப சூரியன்ல இருந்து இப்பதான் கொஞ்சம் விலகி போயிருக்கு. இந்த இந்த பொசிஷனுமே வந்து பவர்ஃபுல்லானது.
ம்.
அப்போ மூணுமே வந்து என்னன்னா ஈக்குவல் தான் எழுதணும். அப்போ Vijay equal, Annamalai equal, Stalin, Udhayanidhi Stalin எழுதலாம்.
ஓ! ம். ம்.
இப்போ அடுத்த நம்மளுக்கு இப்போ ஒரு பெரிய குழப்பம் வந்துடுது. அப்போ யார் தான் வர்றது அப்படின்றப்ப இப்போ என்னன்னா நம்ம ஜோசியத்தில் இன்னொரு விஷயம், இப்போ ஃபேமிலி ஹிஸ்ட்ரி எடுக்கிறாங்க இல்லைங்களா, ஃபேமிலி ஹிஸ்ட்ரிக்குள்ளே போக வேண்டியது இருக்குது.
ம். எஸ். ஆ. ம். ம்.
அப்போ இதுக்கு முன்னால அண்ணாமலையாருடைய Annamalai இருக்கார் இல்லைங்களா, அவருடைய தந்தையார் அவங்களுடைய குடும்ப நிலவரங்களை பார்க்குறப்ப அவ்வளோ பவர்ஃபுல்லான, நான் சொல்றது நாட்டை ஆளக்கூடிய பவர்ஃபுல்லான தன்மையில் இல்லை.
ம். ம்.
அப்போ கொஞ்சம் ஒதுக்கி வச்சிடலாம்.
ம்.
அடுத்து விஜய் அப்படிங்கிறவருடைய ஜாதகத்தை பார்க்குறப்ப அவங்க அப்பா பேர் வந்து சந்திரசேகரன் இல்லைங்களா, அவருடைய ஜாதகத்தை பார்க்குறப்ப அவர் வந்து கொஞ்சம் பாப்புலர் ஃபிகராக இருந்திருக்காரு தவிர அரசியலுக்குள்ள பெரிய அளவில் இல்லை.
ம். ம். ம்.
அப்போ அடுத்து ஏன்னா மூணு பேர் ஈக்குவல்.
ம்.
அடுத்து Udhayanidhi stalin அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க அப்பா அவங்க அப்பா தாத்தா அவங்களோட சொந்தக்காரங்களா. அப்போ என்னன்னா ஜெனட்டிக் ரீதியாக பார்க்கும்பொழுது இங்கே எல்லாத்துக்கும் மார்க் போடணும்னா இவங்க ரெண்டு பேத்துக்கும் பாதியாக பிரித்து இவங்க ரெண்டு பேத்துக்கும் பாதி பாதியை கொடுத்துட்டு இவருக்கு மீதி பாதியை கொடுக்க வேண்டியது இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ ஐம்பது சதவீதம் உய Udhayanidhi stalin அவர்களுக்கும் மீதி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இவங்களுக்கு தான் கொடுக்க வேண்டியது இருக்குது.
ம்.
அப்போ இவங்க வந்து மாற்றத்தை ஏற்படுத்தலாமே தவிர மிகப்பெரிய
இல்ல நீங்க சொல்றது வந்து பொது பார்வையில பார்க்கும்போது, அப்ப அரசியல் பின்னணியில இருந்தா தான் அரசியலுக்கு வரணும் அப்படின்னா இல்ல அப்படிதான் வர்றாங்க.
கண்டிப்பாங்க அப்படித்தானே வந்துகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் யாரும் அப்படி இல்லாமல் அப்படிதான் வருவாங்க
ஆனா அப்படி வந்தா மட்டும் தான் ஜெயிக்க முடியுமா?
இல்லைங்க. அப்படி இல்லைங்க, இவங்களுக்கு அப்படி ஏதாச்சும் ஒன்று இவங்களுடைய ஜாதகம் பேக்ரவுண்டு பவர் பவராக இருக்கும். நான் சொல்றது அதான், கம்பேரிசன் பண்ணும் பொழுது எடுத்த உடனே இப்போ மோடி ஜாதகத்தை எடுக்கிறோம், அஞ்சு கிரகங்கள் சந்தி, சூரியன் சந்தி, அப்போ எல்லாத்தையும் அசைக்க முடியாத அளவுக்கு உட்காந்துருக்காரு.
ம். ம். ஓகே. ம். ம்.
இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு தடவை கூட ஆளுவார் அவர்.
இல்ல அதுதான் கேட்கிறேன் சார்.
ஆமா,
ஆனா இப்ப மோடி அவர்கள் நம்ம பேசும்போது அவங்களுடைய அப்பாவோ, அம்மாவோ அ ஆ இருந்தது இல்லை இல்லையா?
ஆ அது அது இல்லைங்க நான் சொல்றதுங்க ஒண்ணு இல்லை, ஒருவேளை இந்த மூணு ஜாதகத்துல இப்போ விஜயுடைய ஜாதகம் எடுத்த உடனே சூரியன் டைரக்ட் பவர் ஆயிருச்சு அப்படின்னா இவரை நீங்க எடுத்த உடனே செலெக்ஷன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆனா அவருக்கான ஒரு பலம்ன்றது ஒண்ணு இருக்கு. ஆ. ம்.
இங்க மூணுமே ஈக்குவலா இருக்கு இல்லையா?
ஓகே. ஆ.
இப்போ அதுக்கடுத்து தான் நம்ம இங்க போக வேண்டியது இருக்குது. இப்போ மூணுமே ஈக்குவல் இல்லாம சன் போட்டி போடுறவங்க மூணு பேரும் தரத்துல பெருசா இருக்காங்கன்றப்ப உங்க அப்பா பேர் என்னன்னா மைக் டைசன், அப்ப நீ தான் ஜெயிப்பேன்னு சொல்ல வேண்டியதான்.
ம்.
ஏன்னா அவருக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய உக்திகள் தெரியும், கிரவுண்ட்ல இறங்கி ஒர்க் பண்ணக்கூடிய உக்திகள் தெரியும், பண விஷயங்கள் முதல் கொண்டு எல்லாத்துலேயும் அவர் கொஞ்சம் பவரா இருப்பார்.
ம். ம். ம்.
அது மாதிரி பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ பணத்தை இறக்குறதுக்கு பயம் இருக்கக்கூடாதுல்ல, சரிதான் இல்லைங்களா?
ம்.
அரசியலுக்குள்ள வந்தாலும் பாப்புலருக்கு வந்தாலும் பணத்தை இறக்கிறதுக்கு பயம் இருக்கக்கூடாது. சேர்த்து வைக்கிற ஆள் எப்படி பாப்புலர் ஆக முடியும்? முடியாது. அவங்க இறக்கியே பழக்கப்பட்டவங்க அப்படின்றதுனால அந்த தன்மை அவங்களுக்கு இருக்கும். இப்போ நான் சொல்றது என்னன்னா, ஒருத்தர் ஜாதகத்துல பவர் ஏற்கனவே இருந்துச்சுன்னா நம்ம வேற பேக்ரவுண்டை பார்க்கவே தேவையில்லை. மூணுமே ஈக்குவலா இருக்கு அப்படிங்கிறப்ப இப்போ நம்ம வேற வேற ஏதாவது சோர்ஸ் தேடும்போது இப்போ பேக்ரவுண்டை தான் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படி பேக்ரவுண்டை பார்க்கணும் ஒன்று. இன்னொரு விஷயம், இப்போ இருக்கக்கூடிய அந்த அரசியல் சூழல்ல இவங்களுடைய கட்டமைப்பை வந்து ஒன்று இவங்க கட்டமைப்பை ஒழிக்கணும்னா ஏதாச்சும் ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டால் தான் உண்டு.
ம்.
இப்போ இலங்கையில் ஏற்பட்டுச்சு இல்லைங்களா புரட்சி, எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணி வீடு வரைக்கும் ஃபோன் வரைக்கும் ஆட்டை போட்டு போனாங்க இல்லைங்களா? இது மாதிரி ஒரு புரட்சி ஏற்படுத்தால் ஒழிய இவங்களுடைய சிஸ்டத்தை உடைக்க முடியாது.
ம்.
பெரிய அவ்வளோ ஸ்ட்ராங்கான சிஸ்டமாக நம்ம ஊரில் இருக்காங்க.
ம்.
அப்போ இந்த இடத்துல இருந்து இவர் வரும்பொழுது இப்படி வருது. அதுக்கப்புறமா பெயர்கள் ரீதியாக பார்க்கும் பொழுது Annamalai அப்படிங்கிறதுக்கு சூரியன் செவ்வாயினுடைய காம்பினேஷன் இருக்கு.
ம். ம்.
அடுத்து விஜய் அப்படின்னு பார்க்கும்போது புதன் சூரியனுடைய காம்பினேஷன் இருக்கு. உதயநிதின்னு பார்க்குறப்ப பியூரா வந்து குரு சூரியனுடைய காம்பினேஷன். அப்போ குரு சூரியன் இந்த எல்லாத்தையும் விட இது பெட்டர் அப்படிங்கிறப்ப அதுவுமே நல்லா இருக்குன்றப்ப இப்போ மூணு பேர் ஒருவேளை இதுக்குள்ள வேற யாராச்சும் உள்ள என்ட்ரு ஆகிறான்னு வச்சுக்கோங்க, ஒரு பவர்ஃபுல்லான ஆள், அப்போ நம்ம யோசிக்கலாம்.
ம். ம்.
இல்லை இவங்களுடைய தரப்புல இருந்தே இன்னொருத்தர் என்ட்ரு ஆகிறாருன்னா யோசிக்கலாம். இல்லாட்டினா வேற ஒரு தரப்புல இப்போ ADMK ல எடப்பாடியார் இருக்காரு, அவரு இதுக்கு ஈக்குவலா வருவாரா இல்லை அவர் பெரிய கூட்டணி அமைப்பாரான்றதை வச்சு பார்க்குறப்ப நீங்க சொன்னது மூணு பேர் கம்பேரிசன்ல இவருக்கு மார்க்கு.
ம். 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 ஓகே.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் கேம்ல உள்ள வராங்கன்னா அவங்க ஜாதி நம்ம என்ன செய்யணுங்க, பார்க்க வேண்டியது இருக்கு.
ஓ! இப்போ ஒரு கம்பேரிசனுக்கு எடப்பாடியாரோடதையும் எடுத்துக்கோன்னு வைங்களேன்.
ஆ ஓகே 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 அப்ப அப்ப எடப்பாடியார் எடுத்தோம்னா உதயநிதி ஸ்டாலினுக்கும் எடப்பாடியாருக்கும் கொஞ்சம் டஃப்பான ஒரு போட்டியா இருக்கும்.
அவங்க ஏன்னா அதிமுகவும் இருக்கு. ஆ. ஓ! ஓகே.
அப்படிதான் நம்ம பேச வேண்டியது இருக்கு.
ஆ.
இதுல இன்னொரு விஷயம், தண்ணீர் சம்பந்தப்பட்ட தண்ணீர் சம்பந்தப்பட்ட பெயர், சந்திரனுடைய பேருன்னு சொல்றோம்.
ம். ம்.
பழனி அப்படின்னா பழனின்னா நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா முருகனுடைய கோவில்.
ம். கோவில். ம்.
அது இல்லை, அது திருவாவினன்குடி தான் முருகனுடைய கோயில். அதுக்கு முன்னால் இருக்கிறது தான் பழனின்ற ஊர்.
ம்.
பழனி என்பது ஒரு நீர்த்தேக்கம்னு அர்த்தம். பழனினா அது ஒரு பெரிய பெருமாள் ஏரின்னு சொல்றாங்க அந்த பழனியை.
ம். ம்.
பழனின்னா நீர்த்தேக்கம். அப்போ பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு நீர்த்தேக்கம், அந்த தண்ணின்றது. அப்போ இதுக்கு முன்னால இருந்தவர் யாரு அப்படின்னா ராமச்சந்திரன். அவரும் சந்திரன்றது சந்திரனுடைய பேர், தண்ணீருடைய பேர்.
ம்.
அருணாச்சலம்னு ஒருத்தர், சலம்ன்றதும் தண்ணியினுடைய பேர். இவர் வெறும் முத்துவேல் கருணாநிதினு சொன்னாங்க.
ம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னு சொன்னாங்க.
ம்.
முத்து அப்படிங்கிறது வந்து சந்திரனுடைய இது. அப்ப எல்லாமே சந்திரன் பேஸாவே வருது.
ம்.
அப்படி பாக்குறப்ப விஜயோட அப்பா பேரு சந்திரசேகர். அதனால அவர் இன்னும் கொஞ்சம் ஃபார்வர்ட் ஆகி வரலாம், மேலே ஏறி வரலாம்.
ம்.
அடுத்தடுத்த வாய்ப்புகளுக்கு அவர் முன்னால் வந்து லீடிங்கில் நிற்கலாமே தவிர இந்த நீங்கள் சொன்னது இருபத்தி ஆறு அப்படிங்கிறப்ப இருபத்தாறில் லீடிங்கில் நிற்கிறது இந்த மூணு பேர்த்துல இவர் தான். எடப்பாடியார் உள்ள வந்தாருன்னா அவருக்கும் இவருக்கும் டஃப்பான ஒரு போட்டிகள் இருக்கலாம்.
ம்.
ஆனால் இப்போ என்னன்னா நீங்கள் கேட்கறது இப்போ Udhayanidhi stalin உக்கு முன்னால் ஸ்டாலின் ஐயா இருக்காரு, அவரை விட்டுட்டு எப்படி கேம் விடுறோம்?
ம். ம்.
அப்போ இது ஸ்டாலினுக்கு பிறகு தலைமை தாங்கக்கூடிய இடத்துல ஒரு அரசவை ஆட்டி படைக்கக்கூடிய அளவுல ஸ்டா இவர் முத்த உதயநிதி வரலாமே தவிர ஸ்டாலின் ஐயா இருக்கிற வரைக்கும் அவரை தாண்டி போக முடியாது இல்லையா?
ம். கரெக்ட் தான்.
ஆமாம் ஆமாம் கம்பேரிசன்றது ஆமாம்.
ஏன்னா இப்போ கம்பேரிசன்றது எல்லாருமே யங்ஸ்டரா இருக்காங்கன்றனால உதயநிதி அவர்கள் ஆ.
இந்த மூணு பேர் அந்த மூணு பேரை பார்க்குறப்ப இந்த மூணு பேருக்கும் அதிக மார்க் போடுறதா இருந்தால் ஐம்பது சதவீதத்தை தூக்கி Udhayanidhi stalin உக்கும் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு தூக்கி இருபத்தஞ்சு கூட கொடுக்க முடியாது.
ம். ம்.
Annamalai யாருக்கு ஒரு பதினஞ்சு, இவருக்கு வந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சு இரு முப்பத்தஞ்சு அப்படின்ற மாதிரி கொடுக்கலாம்.
ம். ஓகே.
அப்படிதான் இருக்குங்க. அதாவது வந்து நீங்கள் சொல்றது கிரக நிலைகள் அவங்க கொடுத்தக்கூடிய டேட்டா நம்ம கூகுளில் தான் சார் டவுன்லோட் பண்ணுறோம், கூகுளில் தான் பார்க்குறோம்.
ம்.
அந்த டேட்டாவும் அவங்களுடைய பேர்களை வச்சு பார்க்கும்பொழுது இந்த மாதிரி தான் ஒரு டிசைன் இருக்குது, இப்படி தான் போகும் அப்படின்ற மாதிரி என்னுடைய பார்வை.
ஓகே. இப்ப இந்த பேர் அடிப்படையில சொல்லக்கூடிய பலன் எந்த அளவுக்கு இருக்கும் சார்? ஏன்னா நீங்களே சொல்றீங்க ஒரு கட்டம் இருக்கு.
ஆமாம்
இந்த கட்டத்துல வந்து கோள்கள் அடிப்படையில தான் வந்து இதுல நகர்வு அப்படின்றது மாற்றம். அப்போ ஒரு பேரை வச்சுட்டு எப்படி அதெல்லாம் சொல்ல முடியும்?
இல்லை பெயர் அப்படிங்கிறது நாங்கள் கட்டத்தில் தான் எடுக்கணும்.
ஓ!
இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏழு ஆரம்பிச்சிருக்கு, பியில் ஆரம்பிச்சிருக்கு, இதை கூட்டினா பன்னெண்டு வருது, கூட்டினா பதிமூணு வருதுன்னு நான் சொல்ல வரல.
அ. ம்.
ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் பவர்ஃபுல்லாக இருந்தால் அந்த பவர்ஃபுல்லான கிரகத்துக்குன்னு ஒரு மீனிங் இருக்கு இல்லைங்களா?
ம். ம்.
இப்போ நீங்கள் ஒருவேளை பொற்கொடி அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
பொற்கொடி அப்படின்னா கொடினா புதன், பொன் அப்படின்னா வந்து குரு.
ம்.
அப்போ குருவும் புதனும் சேர்ந்தா தான் பொற்கொடின்னு பேர் வரும். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு புதன் ஒன்றா இருக்கும்.
ம்.
அப்போ இந்த கிரக இணைவுகளும் அப்புறமா அந்த கிரகத்தினுடைய பவர், அதிகாரம்னு சொல்கிறோம், அத்தாரிட்டின்னு சொல்கிறோம். இந்த அத்தாரிட்டியும் மேலே இருக்கும்போது ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியன் வந்து ப பரிவர்த்தனையாக இருக்குது, சந்திரன் வந்து வக்ரமா, சந்திரனும் பரிவர்த்தனையாக இருக்குது அப்படின்றப்ப அவங்களுக்கு ரவிச்சந்திரன் பேர் வரும்.
ம்.
நம்ம என்ன சொல்கிறோம்னா பேர்களுடைய மீனிங் எடுக்கிறோம். இங்கே வந்து அதனுடைய கூட்டுத்தொகை எடுக்கல, மீனிங் எடுக்கிறோம்.
ம்.
இப்போ பிருந்தா அப்படின்னு ஒரு பொண்ணுக்கு பேர் இருக்குன்னா பிருந்தானா மல் துளசி செடின்னு அர்த்தம். அப்போ துளசி செடின்றது வந்து புதன். அப்போ புதனுடைய சம்திங் பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும். அப்போ புதனுடைய ஜாதகம், அந்த ஜாதகம் புதனுடைய பவர்ஃபுல்லான ஜாதகம் எடுக்கணும். அப்போ ஒரு பெயரை வைத்துக்கொண்டு இப்போ உதயநிதினு சொல்கிறோம்.
ம்.
உதயநிதிங்கிறது வந்து நிதிங்கிறது குரு இல்லைன்னா சுக்கிரன், உதயம்ங்கிறது வந்து சூரியன்.
ம்.
அப்போ சூரியன் பவர்ஃபுல்லானதுன்னு சொல்கிறோம். அப்போ ஒரு மீனிங்கை பார்க்குறோமே தவிர சூரியனுக்கு நீங்கள் என்ன இங்கிலீஷ் என்ன ஸ்பெல்லிங் வேணாலும் வச்சுக்கலாம், அதுக்கு நீங்கள் என்ன இதில் வேணாலும் ஆரம்பிச்சுக்க வேண்டியதான்.
ம். ம்.
ஓகேங்களா? சிஹெச்யூன்னு கூட எழுதிக்கிங்க, எஸ்ஹெச்யூ எழுதிக்கிங்க, எஸ்யூ எழுதிக்கிங்க, எப்படி வேணாலும் சூரியன் எழுதிக்கிங்க. ஆனால் மீனிங் சூரியன் தானே.
ம்.
அப்போ நம்ம என்ன செய்யறோம்னா ஒரு கிரகத்தினுடைய மீனிங், அந்த பேருடைய மீனிங் ரெண்டையும் மிங்கிள் பண்ணி அந்த கிரகம் தான் அவருடைய ஜாதகத்தில் பவராக இருக்குன்ற அடிப்படையில் இருக்கிறதுனால இது வந்து அவருடைய இப்போ நம்ம பார்க்குறப்ப ஜாதகத்தை பார்க்குறப்ப இவர் இவங்க வீட்டில் இந்த பேர்லாம் இருக்குன்றதை நம்மளால சொல்ல முடியும்.
ம்.
அப்படிதான் சொல்லிட்டு அது காரணம் வந்து கிரகங்களை நம்ம வச்சு சொல்கிறோமே தவிர இது நம்ம பேர்களையோ எண்ணிக்கைகளையோ எண்ணங்களையோ வச்சுக்கிட்டு இந்த பேரை மாற்றினா நல்லா இருக்குன்ற அந்த அட்வைஸ் கொடுக்குறதில்ல.
ம்.
இந்த ஜாதகம் எப்படி இயற்கையாக உங்களுக்கு ஒரு தேதியில் பிறந்தீங்களோ அதே மாதிரி உங்களோட பெயர்களும் இயற்கையாகவே வந்து அமைஞ்சிருச்சு. அப்போ ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்றது போலவே அதுக்கு ஈக்குவலான இது வந்து பேரை வச்சு பலன் சொல்றது. பேரில் வந்து சில தகவல்கள் கிடைக்கும்.
ம்.
ஏன்னா அவருடைய பேரில் சில ஒரு ரெண்டு மூணு கிரகங்களோட இணைவு இருக்கும், அதனுடைய பிரச்சனைகள் பெருசாக இருக்கும்.
என்ன கிடைக்கும் சார்? உதாரணமா இப்ப சரவண ராம்குமார்னு இருக்குன்னு வைங்க.
சரவண ராம்குமார்னா, ஆமாம், சரவணன் அப்படிங்கிறது செவ்வாய் சந்திரன் சேர்ந்தா தான் சரவணன்.
இதுல என்ன கிரகம் இருக்கு? அ. ஆ.
ஓகேங்களா? அப்போ செவ்வாய் சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் எங்கேயாவது சேர்ந்துருக்கும். செவ்வாய் சந்திரன் சேர்ந்தா என்னென்ன தகவல் இருக்கும், என்னென்ன மாதிரி பலன் வரும்னு எனக்கு தெரியும்.
ம்.
அடுத்து ராம் அப்படிங்கிறது பியூரா வந்து புதன்.
ம்.
அப்போ புதன் உங்கள் ஜாதகத்தில் பவராக இருக்கும். அடுத்து குமார் அப்படிங்கிறது வந்து புதனோ சந்திரனோ குருவோ, இந்த காம்பினேஷன்ல தான் உங்கள் ஜாதகத்தில் அமைப்பு இருக்கும். அப்போ இந்த அமைப்பு இருக்கும்போது என்னென்ன பலன் வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் இல்லைங்களா? உங்கள் ஜாதகத்தில் இப்படி இருந்தால் என்ன பவர்னு எனக்கு தெரியும் இல்லைங்களா?
ம்.
அப்போ இதே பவர் அப்போ உங்கள் வீட்டில் வந்து முருகனுடைய பேர், உங்கள் சரவணன் முருகனுடைய பேர் தான், வேற முருகனுடைய பேர் இருக்கும்.
ம்.
பிரியாணி யாராச்சும் இருப்பாங்க.
இல்ல இப்ப இந்த கிரகங்கள் அடிப்படையில ஒரு கால்குலேஷன் இருக்கு.
ஆமாம், கால்குலேஷன்.
இத சொன்ன உடனே உங்களுக்கு நான் எதிர்ல இருக்கிற நான் வந்து நல்லவனா, கெட்டவனான்னு தெரிஞ்சிரும் இல்லையா?
நல்லவனா கெட்டவனான்னு எல்லாருமே கெட்டவன் தான்.
ஆ. சரி.
நானும் கெட்டவன் தான், நீங்களும் கெட்டவன் தான்.
அதுல மாற்று கருத்தே இல்ல.
அது மாற்று கருத்தே கிடையாது.
அ.
எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் உலகத்தில்.
ம்.
ஓகேங்களா? நான் என்ன சொன்னா, உங்க லைஃப் எப்படி போக போகுது, நீங்கள் என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திப்பீங்க.
ஓகே.
இப்போ நிறைய பேருக்கு சரவணன்னு உடனே நான் வந்து ரெண்டு திருமணம் ஆயிடுச்சான்னு கேட்பேன்.
ஓ!
சரிங்களா?
ஆ.
உடனே அவங்க வந்து நான் வந்து அவ்வளோ கெட்டவன்லாம் இல்லைன்னு சொல்லுவாங்க. கெட்டவனுக்கு நல்லவனுக்கு என்ன வித்தியாசம்?
ம்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது டிசைன். ரெண்டு கல்யாணம் பண்ணுறது கெட்டதும் கிடையாது, நல்லதும் கிடையாது. அப்போ சரவணன்னு பேர் வச்சா அவங்களுக்கு ரெண்டு திருமணத்துக்கான வாய்ப்புகளை கொண்டு வந்து விட்டுருது.
ம்.
ராம்னு பேர் வச்சோம்னா கல்யாணமே ஆகாத நிலையை கொண்டு வந்து விட்டுருது.
ம். ஆ.
அப்போ உங்களுக்கு ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சா என்ன ஆகும்?
ம்.
இது ஒரு குழப்பத்தை ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும்.
என்னதான் ஆகும்? அ.
திருமண வாழ்க்கையில ஏதோ ஒரு சம்திங் பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கும்.
சரி. ஆ. ஓகே.
புதனும் சந்திரனும் சேர்ந்துச்சுன்னா யாரா இருந்தாலும் சரிங்க, புதனும் சந்திரனும் சேர்ந்துச்சுன்னா அது முடி உதிர்தல் வந்துடும்.
ஆ. ம். ஓ!
அப்போ உங்க ஜாதகத்துல புதனும் சந்திரனும் சேர்ந்தே இருக்குது.
சரி.
அப்போ அது முடி உதிர்தல் கொடுக்குது. அது வந்து அபிராமி, வினோத், நவீன், அபினேஷ், அபினாஷ், ஷியாம், சுந்தர் இந்த மாதிரி பேர்களை குடும்பத்தில் கொடுக்கும்.
ஆ. ம். ஓ! குடும்பத்தில நான் ஒருவேள அவங்களுக்கு முடி கொட்டுமோன்னு நெனச்சேன்.
குடும்பத்தில் ஆஹா அவங்க அவங்களுக்கும் முடி கொட்டும்.
அ. ஓ!
உங்களுடைய உறவுகளில் உங்களுடைய முக்கியமான வாழ்க்கையில அவங்க அந்த பேர்கள் இருக்கவங்க வருவாங்க.
ஓகே.
அப்போ என்னன்னா ஒரு பேரை வச்சுக்கிட்டு உங்களுடைய கிரக நிலைகளை நாங்கள் அனுமானிக்கிறோம். அந்த கிரக நிலைகள் இந்த இடத்துல இருக்கும்போது எங்களுக்கு என்ன பலன்னு தெரியலங்க, அந்த பலன்கள் நடக்கும்னு சொல்றோம். அந்த ப இது வந்து என்னன்னா உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களே மிக முக்கியமான கிரகத்தினுடைய பேரை தான் உங்க பேரை எடுத்துட்டு வரும். இயற்கையாகவே அப்படி அமைஞ்சிருக்கும்.
ம்.
அப்போ அதை வச்சு நம்ம சில பலன்களை சொல்றோம்.
சரி. இப்ப நீங்க சொன்னது மாரி இப்போ அரசியல்ல இவங்களுக்கான பலம் அதிகமா இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்றீங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு காமன் மேன்க்கு இருக்கிற ஒரு யோசனை என்னவா இருக்கும்னா, யார் ஆண்டா என்னப்பா?
ஆமாம்,
எனக்கு ஏதாவது நல்லது நடக்குமான்னு. இப்ப யார் ஆண்டாலும் சரி, அ தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன ஏற்றமா இருக்குமா? எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக ஏற்றமாக தான் இருக்கும்.
ம்.
தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவினுடைய நிலைமையும் அடுத்து ஒரு நாலு வருஷத்துக்கு ஏற்றமாக தான் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது யார் ஆண்டாலும் நீங்கள் சொன்னது மாதிரி ராம ஆண்டாலும் ராவணே ஆண்டாலும் யாருக்கும் கவலை வரப்போறதில்ல.
ம். ம்.
கண்டிப்பாக இது வந்து குரோத்தில் தான் இருக்கும். ஏன்னா கிரக நிலைகள் நல்லா இருக்கும்.
ம்.
அதனால எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, நல்லாவே இருக்கு.
ஓகே.
தொடர்ச்சி முன் தொடர்ந்து முன்னேற்றம் தான். இதில் வந்து அவங்கவுங்க விதிக்கு தகுந்தது போல ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும்.
ம்.
நம்ம வந்து சமூக மாற்றத்தை தானே பார்க்குறோம்.
ம். எஸ்.
சமூக மாற்றம்னு பார்க்கும்பொழுது மிகப்பெரிய சமூக மாற்றங்கள், தொழில்நுட்ப மாற்றங்கள் வந்து உங்களுக்கு நிறைய வசதிகளை கொடுக்கும்.
ம்.
சரிதாங்க? ரொம்ப வசதிகள் அதிகமாக தொழில்நுட்பம் ஏற ஏற நம்மளுடைய வசதிகள் அதிகமாகும், நம்மளுடைய வாழ்வியல் அந்த நாகரிகங்கள் அதிகமாகும். அப்படி பார்க்குறப்ப இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு பெரிய எதிர்பார்க்காத வளர்ச்சிகளை அந்த சமூகம் பார்க்கும். குறிப்பாக வந்து ஆட்டோமொபைல், அப்புறமா பொருளாதாரத்தை கையாளக்கூடிய த விஷயங்கள், அதுக்கப்புறமா வந்து இந்த ஐடி இண்டஸ்ட்ரீஸ், இந்த மூணுலையுமே வந்து நீங்கள் கன கனவுல கூட எதிர்பார்க்காத மாற்றங்கள் நடக்கும். அதுக்கப்புறமா வந்து மருத்துவத்துறையிலையும் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
ரொம்ப நன்றி சார். நிறைய அ விஷயங்கள சொல்லியிருக்கீங்க. எதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.
S V C Adityaram movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.